சிவாயவே. பெற்றோரை நேசிப்போம். கடவுளையே நமக்கு காமிச்சு கொடுத்த பெற்றோர்களை மீறி இந்த பிரபஞ்சத்தில் எந்த ஒரு சக்தியுமே இல்லைங்க. அப்பா அம்மா.
அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். அனைவருக்கும் ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். jaiganesh பெற்றோரை நேசி என்ற YouTube சேனல் வாயிலாக நாம் வந்து இந்த இந்த வருட பொது பலனை ராசி பலனை பார்க்க போறோம். நம்ம YouTube சேனல் இன்றைய ஜிபிஎஸ் ஐயா அவர்கள் வந்து ஜோதிட திலகம் வாசன் ஐயா அவர்களை தான் நாம் பார்க்க போறோம். ஐயாவுக்கு நான் வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். வணக்கம் ஐயா, காலை வணக்கம்.
வணக்கம் தர்மதுரை.
நல்லா இருக்கீங்களா ஐயா?
நல்ல சுகமா இருங்க, சொல்லுங்க.
Okay okay.
ஆமா, ஜெய் கணேஷ். பெற்றோரை நேசி டிவி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் என் முதல் கண் என் வண்டி கடந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைய ஜோதிட நிகழ்ச்சியில் நாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டுக்கான புத்தாண்டு பலன்களை பற்றி பார்ப்போம்.
ஐயா, நம்ம இந்த வருஷம் ராசி பலனை பார்த்துடலாம் ஐயா. நம்ம முதல் ராசியான நம்ம அந்த ராசிக்கு பொதுவா தொழில் தொழில் சம்பந்தமா அவங்க ராசிக்கு பொதுவான ஒரு பலனையும் நீங்க சொல்லுங்க ஐயா. ஃபர்ஸ்ட் முதல் ராசியான மேச ராசியை பத்தி நம்ம பார்க்கலாம் ஐயா.
மேசராசி நேயர்களுக்கு அனைவருக்கும் என் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மேசராசியை பொறுத்த மட்டும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மிகவும் அற்புதமான ஆண்டாக இருக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு பகவான் இருக்கிறார். ராசிக்கு நான்காம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கிறார். ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான் இருக்கிறார். ராசிக்கு எட்டாம் இடத்தில் புத பகவான் இருக்கிறார். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருக்கிறார். ராசிக்கு பத்தாம் இடத்தில் சந்திரன் இருக்கிறார். ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் சனியும் சுக்கிரனும் இருக்கிறார்கள். ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தில் ராகு. இந்த அமைப்பு, இந்த கிரக அமைப்பு மேசராசிக்கு மிகவும் அற்புதமான ஒரு அமைப்பாகும். ஒன்றாம் வீடு உங்க ராசி அதிபதியாகிய செவ்வாய் ராசிக்கு நான்காம் வீட்டில் இருப்பதால் வீடு, மனை, வாகனம் வாங்க நினைப்பவர்களுக்கு வெற்றி அடையக்கூடிய ஒரு மாதமாக கண்டிப்பாக அமையும். தாயாருடைய ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். உங்கள் ராசிக்கு ஆறாம் இடத்தில் கேது பகவான், ராசிக்கு பன்னிரெண்டாம் இடத்தில் ராகு, ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருப்பது மிகவும் அற்புதமான ஒரு யோகம். இதை அஷ்டலட்சுமி யோகம் என்று சொல்வார்கள். நீங்கள் நீண்ட நாள் எதிர்பார்த்த காரியம் அத்தனையும் உங்களுக்கு கைகூடும். சொந்த வீடு கனவு கண்டிப்பாக நிறைவேறும். குழந்தைகளால் உங்களுக்கு யோகம் கிடைக்கும். வாய் சாமர்த்தியத்தினால் செய்கிற தொழில் செய்பவர்கள் அத்தனை பேருக்கும் நல்ல முன்னேற்றமான நிலையை கொடுக்கும். உங்கள் ராசிக்கு இரண்டாம் இடத்தில் குரு இருப்பது தாராளமான பணப்புழக்கத்தை கொடுக்கும். குடும்பத்தில் குதூகலம் ஏற்படும். திரு குழந்தைகளுக்கு திருமண விஷயமாக நீங்கள் முயற்சி பண்ணி கொண்டிருந்தால் கண்டிப்பாக உங்களுடைய திருமணம், குழந்தைகளுடைய திருமணம் கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும். குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் சூரியன் இருப்பது மிகவும் நல்லது. அரசாங்கத்தால் அனுகூலம் உண்டு. வழக்கு வியாஜியங்கள் கண்டிப்பாக வெற்றி அடைவீர்கள். மொத்தத்தில் மேசராசிக்காரர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து புத்தாண்டு மிகவும் அற்புதமான ஒரு ஆண்டாக, அவங்களுடைய எண்ணத்தை ஈடேற செய்யக்கூடிய ஒரு அற்புதமான ஆண்டாக அமையும் என்பதில் எள்ளளவும் சந்தேகம் இல்லை. வாழ்க வளமுடன். ஆயுஷ்மான் பவ.
ஐயா, நம்ம அடுத்த ராசியான ரிஷப ராசியை பத்தி பார்க்கலாம் ஐயா. ரிஷப ராசி.